DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். டியூல் டெய்லி சொல்கிற தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தேதியிலையும் ஒவ்வொரு நாட்கள் விழாக்கள் கொண்டாடுவோம், பொங்கல் தீபாவளி மாதிரி. இன்னைக்கு வந்து நீ நில நாள், ஈர நிலநாள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிலமெல்லாம் வந்து இது வ வறண்டு போகாமல் இது மாதிரி ஈரமாகவே இருக்கிறது. இது மூலமாக என்னென்ன பயன் கேட்டிங்கன்னா, அது மூலமாக மண்புழு வளரும். மண்புழு மூலமாக விவசாயிகளுக்கு வந்து உதவியாகி அதுக்கப்புறம் அது பறவைகளுக்கு உணவாகி இது மாதிரி புல்களாக முளைக்கும். ஏன்னா ஈர நிலம்னாலே வந்து நிறைய புல்கள் வந்து முளைக்கும். இது மூலமாக ஆடு மாடுகள் சாப்பிட்டு நல்லா பால் தருது. இது மாதிரி இனி நிறைய பயன்கள்லாம் இருக்குது. அதனால இன்னைக்கு ஈர நில நாளில் இங்கே பாருங்கள், நாங்கள் அந்த ஆறா மீனை வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்கோம். இருக்க போய் தான் வந்து இந்த மீன் வந்து தரைக்கு வந்துச்சு, நாங்கள் அப்படியே பிடிச்சிட்டோம். இதனால தான் ஈர நில நாள். ஏன்னா மண்ணில் இருக்க சூடு இல்லாமல் இருந்துச்சுன்னா மீன்கள் கூட மேலே வர பார்த்தீங்களா, உங்கள் மனசில் ஈரம் இல்லையான்னு. அதனால ஈர நாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. அதனால இந்த மீனை நாங்கள் தண்ணிக்குள்ளே விட்டுறோம்.